ஏமாந்து கொண்டிருப்பவர்கள் நீங்கள் ஏமாறீர்கள் என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விடயம். ஒரு அந்தணன் எவ்வாறு வந்து அவன் அந்தணன் ஆகின்றான் என்று பிறந்து போட்டு வந்துட்டு நான் அந்தணன் என்று சொல்றது இல்லை. அது வந்து ஒரு அறியாமை. சேற்ற மகன் இன்னார், இன்னாற்ற மகன் இன்னார், அவர் வந்து குரு. இவர்கள் என்ன செய்யணும் வேண்டா, பூணூலை போட்டுட்டு திருநீரை நல்ல வடிவாக சைவ சமய தீட்சை பெற்றவரோ சிவ தீட்சை பெற்றவரோ இப்படியெல்லாம் திருநீறு பூசுவாரோ எங்கெங்கே பூசுவாரோ அதே மாதிரி பூசிடுவினோம். நேரமே சொல்கிறேன், கிறிஸ்தவரையோ இஸ்லாமியரையோ அல்லது வேறு ஒருவரையோ வந்து நீங்கள் கோயிலுக்குள்ளே போங்கோ, கருவறைக்குள் சாமியை தொட்டு பூஜை செய்யும் கொண்டு விடுவீங்களா? விட மாட்டீங்களா? என்னடா அவர் புற சமயத்தவர். அதனை போல் இவரும் சைவ சமயத்தவன் ஆகவில்லை. இப்படிப்பட்ட ஆட்கள் கோயிலுக்குள் போனால் என்ன நடக்கும் என்று சொல்லி ஒரு திருமூலர் சொல்லிட்டு போயிருக்கிறார். ஓம் நமச்சிவாய. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. முக்கியமான காணொளி ஒன்று, முழுமையாக பாருங்கள், தட்டிவிடாதீர்கள். இது ஒவ்வொருவரும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விடயம். ஏமாந்து கொண்டிருப்பவர்கள் நீங்கள் ஏமாறீர்கள் என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விடயம் சொல்லுகின்றேன், முழுமையாக கேளுங்கள். என்னடா பார்ப்பனர்கள் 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 என்று சொல்லி இந்த ஐயா மேல எல்லாரையும் சில பேரை சொல்லுவினோம். ஈவே ராமசாமி நாயக்கர் போன்ற ஆட்கள், உங்களுக்கு ஈவே ராமசாமி பெரியார் பெரியார் என்று சிலர் வால் பிடிச்சோன்னு தெரிவினோம். அவருக்கு பேர் ஈவே ராமசாமி நாயக்கர். அவர் போன்றாக்கெல்லாம் அந்த அழுத்தம் தீர்ப்பு பார்ப்பன் என்று சொன்னால், பார்ப்பனர்கள் என்று சொன்னால் ஒரு சாதியை ஒரு வர்ணத்தை குறிக்கும் சொல்லாக அப்படியே எழுதி விட்டு விட்டார்கள். அது பலர் வந்து அதை புகுத்தி விட்டார்கள். அதில் என்ன சொல்கிறது, சில ஐயாக்களே அதனை புகுத்தி விட்டார்கள். காரணம் என்னென்று காணொளி முடியும் பொழுது உங்களுக்கு விளங்கும். என்னென்றால் பார்ப்பனர்கள் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் யார் என்றால் நாளுகள், கோளுகள் இதெல்லாத்தையும் பார்ப்பவர்கள். அவர்கள் கணியர் மரபிலே வந்த ஒரு பகுதியினர். அவர்கள் அந்த கணித்து சொல்கிற கணியர்கள் மரபிலே வந்த ஒரு பகுதியினர். அதில் வள்ளுவ அந்தணர்கள் என்றெல்லாம் பல பிரிவுகள் இருக்கிறது. அதிலே இந்த பார்ப்பனர்கள் வந்து பொதுவாக சொல்லப்பட்டது. வள்ளுவ அந்தணர்கள், கணியர்கள், இவர்கள் எல்லாரையும் எல்லார்களிலும் இருக்கின்ற இந்த பார்ப்பவர்கள், கோயிலை பார்ப்பவர்களையும் பார்ப்பனர் என்று தான் சொல்லுவார்கள். ஏன்னா அவர்கள் பார்க்கிறது அவர்களுடைய கடமை அறத்தின்பாலி ஒழுகி பார்ப்பவர்கள். அப்போ அதில் இப்போ யாரை வந்து பார்ப்பனர் என்று சொல்லினமோ அவைகள் வந்து உண்மையில் அறவழி நிற்பவர்களோன்னு சொன்னால் ஒருபோதும் இல்லை, அறத்துக்கு புறம்பானவர்கள். அது உங்களுக்கு நான் சொல்ல தேவையில்லை, எல்லோரும் புரிந்து கொள்வீர்கள். அப்போ இந்த பார்ப்பனர்கள் யார், பேர் கொண்ட பார்ப்பான் என்பவர்கள் யார் என்பதை வந்து ஒரு தெளிவு வேண்டும். இந்த பார்ப்பனர்கள் வந்து அறத்தின் வழி நிற்பவர்கள். அவர்கள் சைவ முறையில் பார்த்தோம் என்று சொன்னால் அவர்கள் அந்தணர்கள், சைவத்தின்பால் இருப்பவர்கள், சைவத்தின் வழி ஒழுகுபவர்கள், அறத்தின்படி தான் இந்த பயணங்கள் எல்லாம் இருக்கும். அப்போ இப்படி இருக்கும் பொழுது ஒரு அந்தணன் எவ்வாறு வந்து அவன் அந்தணனாகின்றான் என்று சொல்லி பார்த்தீங்க என்றால், சைவ சமய அடிப்படையில் சொல்கிறேன். பிறந்து போட்டு வந்துட்டு நான் அந்தணன் என்று சொல்கிறது இல்லை, அது வந்து ஒரு அறியாமை. சரி, அறியாமையில் பார்த்து கொண்டு ஓ இன்னாற்ற மகன் இன்னார், இன்னாற்ற மகன் இன்னார், அவர் வந்து குரு. இது வந்து எங்களுடைய ஒரு அடிமுட்டாள்தனமான ஒரு சிந்தனை. இதை நாங்கள் ஏற்றுக்கொள்வது பல பேருக்கு கடினமாக இருக்கும். பல பேர் இன்னாற்ற மகன் இன்னார் என்று வாரவர்களுக்கும் இது கடினமாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் சிந்திக்கத்தான் வேணும், புரிஞ்சு கொள்ளத்தான் வேணும். ஏனென்றால் குரு என்றது வந்து பிறப்பால் வருவதல்ல, அது ஒழுக்கத்தால், பண்பால், பக்குவத்தால், அடக்கத்தால், ஒழுக்கத்தால், இது எல்லாத்தாலையும் கலந்த கலவையாகத்தான் குரு என்பவர் இருப்பார். அவர் வந்து இருளை அழிச்சு போட்டு ஒளியை கொடுக்கக்கூடிய ஆள் என்று சொன்னால் அவர் எப்படி ஒளிர்ந்து கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லி சிந்திச்சு பாருங்க. என்னடா பார்த்த உடனே ஓ அவர் வந்து சூத்திரர்கள் என்று சொல்லி ஒரு சொல்கிறாருன்னு சொன்னால் அது கடும் இருட்டு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா மறைமதி இருட்டு மாதிரி, அமாவாசை இருட்டு மாதிரி ஒரு இருட்டு. அந்த இருட்டால் எல்லாம் எந்த ஒரு பயனும் அல்ல. ஆக இதில் நான் என்னத்தை முக்கியமாக குறிப்பிட வருகின்றேன் என்று சொன்னால், சைவ சமயத்தில் அந்தணராக ஒரு குருவாக வருவதற்கு ஒரு படிநிலை இருக்குது. முதல் வந்து ஒருவர் சைவ சமயத்தவனாக இருக்க வேண்டும். ஒருவர் சைவ சமயத்தவனாக இருக்கிறது, நீங்கள் அடுத்த கட்டத்தை பற்றி சிந்திக்காமல் முதல்ல சைவ சமய ஆகிறதுக்கு சைவ சமய தீட்கை பெற வேண்டும். அவர்தான் சைவ சமய. நாங்கள் பள்ளிக்கூடம் படிக்க இதை அடிப்படையிலே படிச்சிருப்போம். எல்லாரும் படித்த நீங்கள் சில வேளை மறந்திருப்பீங்கள். மறந்ததை நினைவூட்டி கொள்ளுங்கள். நாங்கள் சைவ சமய தீட்கை பெற்ற பிறகு சைவ சமயம், இந்த சைவ சமய தீக்கை வந்து கொடுக்கறதுக்கு எடுக்கிறதுக்கு எல்லாம் இப்போ ஆட்களுக்கு பயப்படுத்தி வச்சுக்கிறாங்க. நீங்கள் இந்த தீட்சை எடுக்கக்கூடாது, தீட்சை எடுத்தால் அது கணக்கு அப்படி இப்படி, அது செய்யணும் இது செய்யணும் அப்படி செய்யணும்னு சொல்லி இந்த தீட்சைன்றதை பார்த்தோன்னே பயந்துட்டாங்க. அப்போ அதை வெரட்டுற ஆட்கள் ஒன்று ஒன்று சிந்திக்கணும். இந்த தீட்சை என்னத்துக்கு, ஏன் குடிக்கணும், பிறப்புன்ற நோக்கம் என்ன, ஒரு குருவின்ற நோக்கம் என்ன, குரு என்ன செய்யணும், இதுகள் தெரியாதாக்கெல்லாம் இப்படி சொல்லி வாய் அடைக்க பண்ணுறது. அதில் பல பேர் கொடுக்க மாட்டேன். ஏனென்றால் பல பேருக்கு அவையிலேயே தீட்சை எடுக்காதாக்கெல்லாம் பல பேர் இருக்கணும். அப்போ இதில் என்னென்னு சொன்னால், சைவ சமய தீட்சை எடுத்து அதுக்கப்புறம் விசேட தீட்சை சிவ தீட்சை பெற்று அதுக்கு பிறகு நிர்வாண தீட்சை பெற்று, என்னடா ஒரே திருப்பி திருப்பி சொல்கிறேன்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் தெளிவு பெற வேணுமென்றதுக்காக தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். அதுக்கு பிறகுதான் குருக்கள் பட்டம் எடுப்பினம், ஆச்சாரியார் அபிடேகம் எடுப்பினம். அப்போ இதில் வந்து ஒரு சாரார் எப்படின்னு சொன்னால், இன்னாற்ற மகன் இன்னார் என்று சொன்னோன்னா அவருக்கு ஒரு குறிப்பிட்ட வயசில் அவருக்கு பூணூலும் போட்டு அவருக்கு அந்த பூணூலோட சொல்லிட்டு மந்திரம் சொல்லப்பட்டிருப்போம். அந்த மந்திரம் சைவ சமய மரபுக்கு அப்பாற்பட்ட மந்திரம் தான் சொல்லிக் கொடுக்கப்படுது. ஒரு சாராருக்கு சொல்கிறேன். அவைகள் வந்து சிவபெருமானை முன்னிறுத்தாமல் தான் அவைன்ற பூசி எல்லாம் இருக்கும். சிவபெருமானை வந்து அவர்கள் அஞ்சில் ஒன்றாக விரும்பினால் ஏற்கலாம் என்ற ஒரு வழிமுறையில் வந்தவர்கள். அதை நான் கணக்கு சொன்னால் உங்களுக்கு குழம்பிடும். அப்போ இப்படி இருக்கும் பொழுது இவர்கள் என்ன செய்யணும் வேண்டாம், பூணூலை போட்டுட்டு திருநீறு நல்ல வடிவாக சைவ சமய தீட்சை பெற்றவரோ சிவ தீட்சை பெற்றவரோ இப்படியெல்லாம் திருநீறு பூசுவாரோ எங்கெங்கே பூசுவாரோ அதே மாதிரி பூசிடுவினோம். பார்த்த உடனே ஐயா தீட்சை பெற்றிருக்கின்றார் என்று சொல்லித்தான் எல்லாரும் நினைப்பினோம். ஆனால் உண்மையில் பார்த்தா ஐயா சைவ சமய தீட்சையே பெற்றிருக்க மாட்டார். அவர் சைவ சமயத்தவன் அல்ல. நீங்கள் எடுத்துக்காட்டுக்கு ஒரு ஒரு கிறிஸ்தவரையோ அல்லது நேரமே சொல்கிறேன், கிறிஸ்தவரையோ இஸ்லாமியரையோ அல்லது வேறு ஒருவரையோ வந்து நீங்கள் கோயிலுக்குள்ளே போங்கோ, கருவறைக்குள் சாமியை தொட்டு பூஜை செய்யும் கொண்டு விடுவீங்களா? விட மாட்டீங்களா? என்னடா அவர் புற சமயத்தவர். அதனை போல் இவரும் சைவ சமயத்தவன் ஆகவில்லை. ஆகையினால் இவரும் புற சமயத்தவரே. இவர் புற சமயத்தில் இருந்து கொண்டு தான் இருக்கிறார். இவர் சைவ சமயத்தை தீட்சை பெற்ற பிறகுதான் இவர் சைவ சமயத்தவன் ஆகிறார். அப்போ நீங்கள் கோயிலுக்கு போக தகுதியற்றவர், உள்ளுக்கு போக தகுதியற்றவர், நீங்கள் அதுக்கு தகுதியற்றவர் என்று உங்களை சாட்டி சாட்டி உங்களை எல்லாம் குத்தி முறிச்சு உங்களை எல்லாம் இப்படி காரணங்கள் சொல்லி உங்களை தடுக்கினோம். அப்போ இப்படி தடுக்கிற ஆட்களில் பலர் கோயில் கருவறைக்கு போவதற்கு தகுதியற்றவர்கள் என்பதனை நீங்கள் புரிந்து கொள்ள வேணும், தெரிந்து கொள்ள வேணும், தெளிந்து கொள்ள வேண்டும் என்பதுக்காக தான் இதை சொல்கிறேன். அதோட இப்படிப்பட்ட ஆட்கள் கோயிலுக்குள் போனால் என்ன நடக்கும் என்று சொல்லி ஒரு திருமூலர் சொல்லிட்டு போயிருக்கிறார். ஒரு விடயத்தை திருமூலர் சொல்லிட்டு போயிருக்கிறார். அதாவது சைவ சமயத்தவன் இல்லாமல் பேரளவில் பார்ப்பானா இருக்கிறான். விளக்குதா? பார்ப்பானன்றவன் ஆறுன்றதுக்கான விளக்கத்தை உங்களுக்கு நான் முதல் சொல்லி போட்டேன். அப்போ பேரளவில் பார்ப்பான் இருக்கிறவன் பேர் கொண்ட பார்ப்பான். இப்போ நான் அருணன் இருக்கிறேன், அருண் தமிழன் இருக்கிறேன் என்ற மாதிரி சில பொய்க்கணக்குகள் எல்லாம் துறந்தவையல் அவையில் வந்து பேரளவில் அருணன் இருக்கணும். அவையில் அருண் இல்லை, அருண் இங்கே இருக்கிறார். அப்போ பேரளவில் இருக்கிற அருண் விளங்குதா? அதே மாதிரி தான் இவர்கள் பேர் கொண்ட பார்ப்பான். என்ன, தாங்களும் ஐயர், தாங்களும் குருக்கள், தாங்களும் இதண்டு பேரளவில் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இப்போ இன்னாற்ற மகன் இன்னார் வந்து சிறந்தவர், வல்லவர், வீரன், சூரன் இப்படி என்று சொல்லி சொன்னால் நீங்கள் சிந்திச்சு பாருங்க. இரணி என்ற மகன் தான் பிரகலாதன், தக்கென்ற மகள் தான் தாட்சாயினி. அப்போ இவர்களுடைய கொள்கையில் எவ்வளவு மாறுபாடு இருக்கின்றது, வேறுபாடு இருக்கின்றது. நீங்கள் சிந்திப்பதற்கு மட்டும் சிந்தியுங்கோ. அப்போ இன்னாற்ற மகன் இன்னார் குரு என்று சொன்னால் அவர் படிப்பிச்சதை அவர் கற்றதை அப்படியே படித்து போட்டு வந்து சொல்லலாம். எதையே ஞானத்தை பரம்பரை வழியாக கடத்த முடியாது, கடத்தவே முடியாது ஞானத்தை. இவர் ஞானம் அடைந்து விட்டார், இவர் வந்து இப்படி திறமையாக வந்து விட்டார், இவர் அகத்தவத்திலே அப்படி வந்து இவர் அந்த நிலையை எட்டி விட்டார் என்று இருக்கும் பொழுது அவர் தன்னுடைய நிலையை மகனுக்கு அப்படியே பிறக்கும் பொழுது கொடுத்து விட முடியாது. அப்படி வந்து விடும் என்று சொல்லி நினைக்கிறது நாங்கள் ஒரு அறியாமையில் இருக்கிறோம். அதுதான் அதனுடைய உண்மை. அப்போ அவர்கள் பேரளவில் பார்ப்பான் என்று இருக்கின்றார்கள். பேரளவில் பார்ப்பான், பேர் கொண்ட பார்ப்பான். அப்போ திருமூலர் சொல்கிறார், பேர் கொண்ட பார்ப்பான் பிரான் தன்னை அர்ச்சித்தால் போர் கொண்ட வேந்தற்கு பொல்லா வியாதியாம், பார்கொண்ட நாட்டுக்கு பஞ்சமுமாமன்றே சீர்கொண்ட நந்தி தெரிந்துரைத்தானே என்று சொல்லி சொல்றார். பேரளவில் பார்ப்பான் என்று இருப்பவன் பிரான சிவபெருமான வந்து அர்ச்சிப்பானாக இருந்தால் போர் கொண்ட வேந்தனுக்கு பொல்லாவியாதியா, போரில் வெற்றிவாக சூடுற பெரிய வேந்தனுக்கெல்லாம் பொல்லாத நோயெல்லாம் பெறுமாம். பொல்லாவியாதி பார்கொண்ட அந்த உலகத்தில் புகழ் பெற்ற பார்கொண்ட நாட்டுக்கே பஞ்சம் பெறுமாம்.
சீர்கொண்ட நந்தி தெரிந்த நந்தி எனக்கு சொல்லி போட்டாருன்னு சொல்லி திருமூலர் சொல்கிறார். அப்போ நீங்கள் சிந்திச்சு பாருங்கோ, பேரளவில் பார்ப்பான் இருக்கிறார்கள். நீங்கள் எல்லாருமே இன்னாக்கள் தான் வேணும். யாரு இன்னாக்கள்? நான் உன் வெளிப்படையாக சொல்கிறேன், பிராமண குருக்கள் தான் வேணும் என்று சொல்லி ஒரு ஆக்கள் விளம்பரம் கொடுக்கணும். பிராமண குருமார் தேவை, பிராமண ஐயர்கள் தேவை என்று சொல்லினோம். பிராமண குருமார் அனைவரும் படிப்படியாக தீக்கை பெற்று வருபவர்கள் அல்ல. குறை நினைக்காதவங்க, உண்மையைத்தான் சொல்கிறேன். எல்லாரும் சரியா, குறிப்பிட்ட சிலர் படிப்படியாக வரலாம். ஆக சில பேர் வந்து குறிப்பாக விளம்பரம் கொடுக்கணும், இன்ன பகுதியினர், இந்த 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 வர்ணத்தவர் தான் எங்களுக்கு குருக்களாக தேவை, இப்படிப்பட்டவர். அவர்களை பார்த்தீங்கன்னா அவைகள் வந்து ஒரு நாளில் இவ்வளத்தையும் பெறுறாக்கள். அதாவது சைவ சமய தீட்சை, நிர்வாண தீட்சை, ஆச்சாரியர் அபிஷேகம், விசேட தீட்சை, இது அனைத்தையும் ஒரு நாளிலே ஒருங்க பெறுபவர்கள் தான் இவர்கள். அப்போ நீங்கள் நினச்சி பாருங்க, தங்கத்தை வந்து படிப்படியாக புடம் போட்டால் தங்கம் வந்து தங்கம் இன்னும் இன்னும் சிறக்கும். அதை வந்து ஒரே அடியாக ஒரே புடமாக போட்டு புடனா அது வேறு ஏதோ அதுக்கு பேர். அப்போ இவர்கள் அப்படி செய்பவர்கள் அல்ல. அடுத்தது, அப்போ இந்த பேர் கொண்ட பார்ப்பான்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இவர்கள் சைவ சமய தீட்சையே எடுக்காமல் தாங்களும் சமய குருவென்று சொல்லிக்கொண்டு இறைவனுடைய கருவறைக்கு சென்று இறைவனுடைய திருமேனியை தீண்டி பூஜை செய்யும் சிலர் பேர் கொண்ட பார்ப்பனாகத்தான் இருக்கின்றார்கள். அவர்கள் சைவ இந்த முறைப்படி நான் கூறின தீட்சைகளை பெறுவதே இல்லை. அதை பற்றி பேசினால் வாயப்பொத்து என்று சொல்லி வந்து சொல்வார்கள். இதை பற்றி கதைக்கக்கூடாது, ஐயா மேல பொதுத்தளத்தில் கதைக்கக்கூடாது என்று சொல்லி சொல்வார்கள். ஏனென்றால் ஐயா மேல பொதுத்தளத்தில் கதைக்கக்கூடாது என்று யார் யாரெல்லாம் சொல்லுகின்றார்களோ அதிலே குறிப்பிட்ட சிலர் வந்து சைவ சமய தீட்சையே பெறாதவர்கள். வீட்டிலே பிற மந்திரம் சொல்லி ஒரு பூசையும், எங்களுக்கு வெளியில் வந்து எங்களுக்கு ஒரு பூசையும் சொல்லுவீங்க தெரியுமா? பாம்புக்கு மீனுக்கு தலையை காட்டி பாம்புக்கு வாழை காட்டுறேன்னு சொல்லுவீனம். அதே மாதிரி தான் வீட்டில் வந்து செய்கிற வழிபாட்டு முறைகள் எல்லாம் சுமார்த்த வழிபாடு செய்து கொண்டு எங்களுக்கு வந்து சைவ சமயத்து வழிபாடு செய்வதாக இங்கே வந்து சொல்லிக்கொண்டு அவர்களை வந்து நெஞ்சில் கை வச்சு இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம். நெஞ்சில் கை வச்சு இல்லைன்னு சொல்லுங்க பாப்போம். உண்மையான ஒரு நீதியாக இறைவனை வந்து வணங்குறவன், உண்மையிலே இறைவனை வணங்குறவன், பொய் சொல்லாதவனிடம் கேட்டு பாருங்கள். அவர்கள் செய்கிறது வந்து இரட்டை வேடம். மீனுக்கு தலையை காட்டி பாம்புக்கு வாலை காட்டுகின்றார்கள். வீட்டிலே தங்களுக்கு செய்கிற பூசை சுமார்த்த பூசை, எங்களுக்கு செய்கிற பூசை சைவ பூசை. சிந்திச்சு பாருங்கள். பேர் கொண்ட பார்ப்பார்களை இனங்கண்டு ஒவ்வொரு சைவ சமயத்தவர்களும் நீங்கள் அறங்காவலர்களும் எல்லோரும் நீங்கள் சைவ சமயத்தவராகுங்கள். முதலிலே தீர்க்கை பெற்றுக்கொள்ளுங்கள். முதலிலே ஒரு ஐயாவை கோயிலுக்கு எடுக்கும் பொழுது அவருக்கு சைவ அனுஷ்டானம் செய்து காட்டச் சொல்லி கேளுங்கள். நீங்கள் சைவ அனுஷ்டானம் செய்து காட்டுங்க ஐயா. ஒவ்வொரு நாளும் நாளாந்த சிவபூஜை செய்ய வேண்டும். அந்த ஐயா கோயிலுக்கு வார ஐயா அவர் நாளாந்தம் சிவதீட்சை பெற்றவராக இருந்தால் சிவபூஜை செய்யத்தான் வேணும். அப்படி சிவபூஜை செய்யாதவர் கருவறைக்குள் போக முடியாது. அவர் நாளாந்த சிவபூஜை செய்பவராக இருக்க வேண்டும். அவ்வாறு சிவபூஜை செய்யாத பேர் கொண்ட பார்ப்பானை நீங்கள் கோயிலுக்கு பணியிலே அமர்த்தி பணத்தை கொடுப்பதால் நீங்கள் நாட்டுக்கு பஞ்சத்தை வர பண்ணுகின்றீர்கள். ஒன்று. அடுத்ததாக போர் கொண்ட வேந்தனுக்கு கூட நாட்டில் இருக்கிற தலைவர் மாதிரி ஜனாதிபதி என்ன, பிரதமர் என்ன, யாருக்கு என்ன, அங்கே இருப்பவர்களுக்கெல்லாம் நோய் வரும் இவங்களால். இவங்களுக்கே நோய் வருமென்றா உங்களை பற்றி சிந்திச்சு பாருங்க. ஆகையினால் ஒரு ஐயாவை எடுக்கும் பொழுது முதலாவது வந்து சமய தீட்சை பெற்றவரா, எங்கே பெற்றவர், என்ன மாதிரி முதல்ல கேளுங்கோ. சமய தீட்சை எடுத்துனீங்களா ஐயா? முதல்ல நீங்கள் சமய தீட்சை எடுத்துனீங்களா? அப்போ இதில் இப்போ பல பேருக்கு கோபம் வரும். ஏனெண்டா இது எல்லாத்தையும் சொல்லி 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 ஒரு தரம் சொல்கிறதில்லை. இது எல்லாத்தையும் மறைச்சு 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 எல்லாரையும் ஏமாற்றி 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 வந்து நிற்கிறோம். இதோடு தான் வந்து நிற்கிறோம். சைவ மந்திரம் சொல்லி ஒரு தரம் பூஜை செய்து கொண்டு வாராக்கள் இல்லை, சிவதீட்சை பெற்றாக்கள் இதில் கொஞ்சம் பேரான் இருக்கிறோம். நீங்கள் யார் யாரெல்லாம் சைவ குருக்கள் என்று ஒதுக்குறீங்களோ அவங்களெல்லாம் சைவ சமய தீட்சை எல்லாம் பெற்று சிவதீட்சை எல்லாம் பெற்று இப்படித்தான் ஒழுங்காக வாராங்க. இது ஒழுங்கில்லாமல் இடையில வந்து நின்று கொண்டு இன்னாற்ற மகன் இன்னார் என்று சொல்லி உருமாப்பும் இதுகும் சாதியத்தால் அடக்கம் ஒட்டுக்கம் இதுகளை செய்கிற ஆக்களை தான் தலையில தூக்கி வச்சுக்கிறீங்க. உங்களுக்கு புறவீன்ற பயன் நீங்கள் யாரும் வந்து ஒழுங்குமுறைப்படி வரலாம், வரக்கூடாது இல்லை. தீக்கையால் வர்ணம் கெடும். ஒருதன் தீட்சை எடுத்து விட்டால் அந்த வர்ணம் கெட்டுவிடும். அவர் பிறப்பில் வந்து சத்திரியன், சூத்திரன், வைசீகன், பிராமணன். தீக்கையால் வர்ணம் கெடும். தீட்சை எடுத்த பிறகு வந்து நீங்கள் எந்த சாதிக்கும் உட்பட்டவர் அல்ல. நீங்கள் சிவதீட்சை எடுத்ததன் பின்னர் நீங்கள் சிவனுடைய பிள்ளையாகின்றீர்கள். சைவ சமய தீட்சை எடுத்ததன் பிறகு நீங்கள் சைவ சமயத்தவனாகின்றீர்கள். ஒவ்வொன்றும் ஒன்று தற்காப்பு கலையிலே ஒவ்வொரு பட்டியல், ஒவ்வொரு கராட்டி பெல்ட்டுகளுக்கு இல்லாமல் ஒரு பெல்ட் எப்படி எப்படி படிமுறையாக வருகிறதோ அதனை போல் தான் இந்த படிமுறைகளும். ஆகையினால் சிந்திச்சு கொள்ளுங்கோ, சிந்திச்சு கொள்ளுங்கோ. நீங்கள் போய் சீலியை கொண்டு கோயிலுக்கு காட்டுறதுக்கு போகிறீங்களோ அல்லது வேட்டியை காட்டுறதுக்கு போகிறீங்களோ, உடற்பயிற்சி போட்டு உடம்பை காட்டுறதுக்கு போகிறீங்களோ, முக்கியமாக கோயிலுக்கு ஏன் போகிறோம் என்று தெரிஞ்சு அறிஞ்சு புரிஞ்சு வழிபாடு செய்யுங்கோ. நீங்கள் தெரியாமல் அறியாமல் புரியாமல் ஒரு வழிபாடு செய்வதால் பயன் இல்லை. ஆகையினால் அறிந்து தெரிந்து புரிஞ்சு கொள்ளுங்கோ. ஐயாமாரிடம் கேள்வி கேளுங்கோ. ஒவ்வொரு சடங்குக்கும் இதுக்கு என்ன பொருள், இதுக்கு என்ன பொருள், இதுக்கு ஏன் செய்கிறது, இதுக்கு ஏன் செய்கிறேன்னு எப்படிப்பட்ட ஐயாவாக இருந்தாலும் கேள்வி கேளுங்கள். கேள்வி கேட்கக்கூடாது இல்லை. எந்த ஒரு மாணவன் கூடுதலாக கேள்வி கேட்கின்றானோ அந்த மாணவன் தான் சிறந்த ஒருவனாக வருவான். அதனை போல் தான் இங்கே ஐயாமாரிடம் கேள்வி கேளுங்கள். நீ கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்கிறேன் என்று சொன்னால் அவருக்கு பதில் தெரியாமல் இருக்கும் என்றும் பொருள். ஆகையினால் சிந்திச்சு கொள்ளுங்கோ. காணொலியை நான் நீண்ட கதைச்சு பெரிதாக்க விரும்பவில்லை. பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெச்சுடரே. நன்றி. ஓம் நமச்சிவாயம். இதில் கோவப்படாதீங்கோ, சமயத்தை சிதைக்காதீங்கோ, உண்மைகளை ஏற்றுக்கொள்ளுங்கோ, உண்மை உரைக்கும். சிவாய நம.